வல்லை குழை மங்கையர் சிங்கியிலே கொல்லை படு மென்குறை தீருமதோ வெள்ளை தனிமால் விடையன் புகழும் பிள்ளை பெரு மால் எனும் பெற்றியனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் மோகம் தீர, பெண் ஆசை தீர. இப்போ வந்து நம்மளுடைய திருப்புகழ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண் ஆசையும் பொன் ஆசையும் கூட ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ஆனால் பெண் ஆசையை பற்றி அவ்வளோ எழுதுவாங்க. அதை எப்படி விடுறது, அதை எப்படி, ஏன் தெரியுங்களா? மண் பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மண் ஆசை, நிறைய நிலம் வாங்குறாரு ஒருத்தர் அப்படின்னா, அது வந்து ஒரு காலத்தில் அவர் சரி நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கோயிலுக்கோ இல்லை வந்து ஒரு தர்மம் பண்ண அவரால் முடியும். அதே மாதிரி பொண்ணுன்னா தங்கம், தங்கம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், அந்த தங்கத்தை விற்று தானம் தர்மம் நிறைய செய்யலாம், ஒரு நாள் மாறலாம். ஆனால் அந்த பெண் ஆசைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களோட லைஃபே வந்து காலி பண்ணுறது. அதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் ஆசை என்ன பண்ண நிறைய தவறுகள் இழைக்க வச்சிரும். அது வந்து என்ன பண்ணும்னா நிறைய சாபங்களை நமக்கு கொடுத்துரும். புரியுதுங்களா? அதாவது ஒருத்தரோட வாழ்க்கையை, அவரோட வாழ்க்கை மட்டும் இல்லாமல் அவருக்கு அடுத்து வர ஜெனரேஷன், அதாவது ஹெரிடிட்டி ஃபுல்லாக அஃபெக்ட் பண்ணிடும். அதான் பெண் சாபம்னு ரொம்ப இதுவாக சொல்வாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடியது. இந்த பெண் ஆசைன்றது ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடியது. அவர் பண்ண தப்பு வந்து என்ன ஆகிடும், அவருடைய மகன், மகள், பேரன், பேத்தின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் வந்து சாவடிச்சிரும். அதனால வந்து அதாவது என்ன பண்ணினா சாவடிச்சிரோம்னா உயிர் கொலையை விட பெரிய தண்டனையாக கொடுத்துரும். ஏன்னா அந்த சாபம் வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக அப்படியே லைஃப் லாங், அப்படியே லைஃப் லாங் கிடையாது, அவர் லைஃப் முடிஞ்ச அப்புறமும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போயிட்டே இருக்கும். அதில் இதில் வந்து நம்ம பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்படி இருந்தேன்னா முருகா இந்த மாதிரி வந்து பெண்ணுடைய கூந்தல்லையே படுத்து கிடந்தேன், அந்த மாதிரி இருந்த ஆள் நான். என்ன வந்து நீ வந்து யாரு, இது பெருமாள் இருக்காருங்களா, அவர் புகழக்கூடிய மருமகன் நீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, என்னை எப்படியாவது காப்பாத்திரு. ஏன்னா மண்ணாசை பொன்னாசை, அதாவது நிறைய நிலம் இருந்தாலும் நிறைய தங்கம் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் ஆகக்கூடியது இந்த பெண் இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த ஆசை வந்து ரொம்ப கொடுமையானது. அந்த ரெண்டு ஆசை கூட ஒரு காலகட்டத்தில் மாத்திக்கலாம். ஆனால் இதை வந்து உங்களால் என்னைக்குமே சரி பண்ண முடியாது. என் பரம்பரை பரம்பரைக்கும் அது அஃபெக்ட் ஆகிடும். அதனால என்னை தயவு செய்து இந்த ஆசையிலேருந்து தூக்கிடுங்கப்பா, எனக்கு உதவி பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி முருகன் கிட்ட நம்ம அருணகிரிநாதர் வேண்டார். மிக்க நன்றி.